madurai நாராயணபுரத்தில் விஸ்மோனி 318வது கிளை தொடக்கம். மதுரை விஸ்மோனி ஃபைனான்சியல் சர்வீசஸ் லிமிடெட் இந்தியாவின் மிகவும் நம்பகமான மற்றும் பல்வகைப்படுத்தப்பட்ட என்பிஎஃப்சிகளில் ஒன்று ஆகும். தனது 318வது கிளையை நாராயணபுரத்தில் இயக்குனர் கிருஷ்ணன் அவர்கள் இன்று தொடங்கி வைத்தார். இந்த கிளை தமிழகத்தில் 66வது கிளை ஆகும். அதனைத் தொடர்ந்து பேசிய விஸ்மோனியின் இயக்குனர் கிருஷ்ணன் அவர்கள் கூறியதாவது: மதுரை எப்போதும் வர்த்தகம் மற்றும் கலாச்சாரத்தின் ஒரு மைல்கல்லாக இருந்து வருகிறது. மேலும் நாராயணபுரத்தில் எங்கள் 318வது கிளையை தொடங்கி இந்த வரலாற்று நகரத்தில் எங்கள் வேர்களை ஆழமாக்குகிறோம். விஸ்மோனியில் வசதியே நிதி உள்ளடக்கத்திற்கான முதல் படி என்று நாங்கள் நம்புகிறோம். மதுரையில் உள்ள மக்களின் வீட்டு வாசலுக்கே எங்கள் சேவைகளை வழங்குவதன் மூலம் நிபுணத்துவ நிதி வழிகாட்டுதல் எப்போதும் அவர்களின் கைகளுக்கு எட்டும் தூரத்தில் இருப்பதை உறுதி செய்கிறோம். எங்கள் வாடிக்கையாளர்கள் வளரும் போதுதான் நாங்களும் வளர்கிறோம் என்று தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து விஸ்மோனியின் சிஎஸ்ஆர் கொள்கையின் ஒரு பகுதியாக கல்வியை ஊக்குவிக்கும் வகையில் ரூ நீர் சுத்திகரிப்பான் மற்றும் பள்ளி குழந்தைகளுக்கு பேக் உள்ளிட்டவற்றை நாராயணபுரத்தில் உள்ள மதுரை மாநகராட்சி நர்சரி பள்ளி மாணவ மாணவிகளுக்கு விஸ்மோனியின் இயக்குனர் கிருஷ்ணன் அவர்கள் வழங்கினார். மேலும் விஸ்மோனி நிதித்துறையில் நம்பகமான முன்னோடியாக உருவெடுத்துள்ளது. இது தங்கம் கடன், அந்நிய செலாவணி, வெளிநாடுகளுக்கு பணம் அனுப்புதல், மல்டி கரன்சி கார்டு, பயணம் விடுமுறைகள், யூனிமோனி வாலெட் மற்றும் காப்பீடு போன்ற பரந்த அளவிலான சேவைகளை வழங்குகிறது. விஸ்மோனி விஸ் வாயேஜர் டிராவல் கார்டையும் வழங்குகிறது. இது சர்வதேச பயணத்தை தடையற்றதாக்க வடிவமைக்கப்பட்ட ஸ்மார்ட், பாதுகாப்பான மற்றும் உலகளவில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட பல நாணய பயண அட்டை. 300க்கும் மேற்பட்ட கிளைகள் மற்றும் இந்தியா முழுவதும் ஏராளமான துணை முகவர் இடங்களைக் கொண்டு விஸ்மோனி நாடு முழுவதும் வாடிக்கையாளர்களுக்கு வசதியான மற்றும் நம்பகமான நிதி தீர்வுகளை வழங்குவதில் அர்ப்பணித்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்வில் மனோஜ் we Matthew, CFO, P Satishkumar, Ratheesh R, CPO மற்றும் தேசிய வணிக தலைவர்கள் பிரகாஷ் பாஸ்கர்.
எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாங்கள் இங்கே வந்திருக்கிறது வந்து தமிழ்நாட்டில் 65th branch விஸ்மணியோட. எங்கள் பிராண்டு வந்து யூனிமணி. விஸ்மணிங்கிறது வந்து லீகல் நேம். இந்தியாவில் 318th branch. இந்த ஃபினான்ஷியல் இயரில் ஃபஸ்ட்டு பிரான்ச் ஓப்பன் பண்ணோம். ரொம்ப சந்தோஷமான நாள் இது. நாங்கள் எங்களோட ப்ராடக்ட்ஸ் பார்த்தீங்கன்னா gold loan, foreign exchange, outward remittance, travel card, multi currency travel card, எங்கள் சொந்த travel card, travel and holidays, insurance, இது எல்லாமே இந்த ஒரு பிரான்ச்சில் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இது ஒரு புது பிரான்ச்சு. ஸோ இங்கே வந்திருக்கிறவங்கெல்லாம் சேர்ந்து இந்த ஒரு பிரான்ச்சை இன்னொரு அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணுங்கிறது எங்களோட ஒரு ரிக்வெஸ்ட்டு.
சார், தமிழ்நாட்டில் எத்தனை பிரான்ச் இருக்கு?
65 பிரான்ச். இது 65th branch.
மதுரையில் எத்தனை இருக்குது ஃபர்ஸ்ட் சார்?
மதுரையில் எங்கள் சந்நிதி தெருவில் ஒன்று இருக்குது, மேலூர் இருக்குது. இது இப்போ தேர்ட் பிரான்ச் சொன்னேன்.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். எங்கள் விஸ்மணி கம்பெனியோட 318வது கிளை இன்னைக்கு இங்கே எங்களோட சிஇஓ மற்றும் டைரக்டர் கிருஷ்ணன் சார் தலைமையில் இன்றைக்கி திறக்கிறோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நாளைக்கு கோயில்பட்டியில் திறக்கிறோம் 66வது கிளை. இன்னும் போக போக இந்தியாவில் வந்து 100க்கும் மேற்பட்ட கிளைகள் திறந்து ஒரு 500க்கும் மேலே இந்த வருஷத்துக்குள்ளே திறக்கிறதா பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வந்த மக்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஸோ எங்களோட சர்வீஸ் வந்து வெளிநாட்டு பணம் மற்றும் விமான டிக்கெட், சுற்றுலா மற்றும் வெளிநாட்டுக்கு பணம் அனுப்பும் சேவை, நகைக்கடன், அப்புறம் ட்ராவல் கார்டு, வெளிநாட்டு போகிறவங்களுக்கு ட்ராவல் கார்டு வசதியோட அதிக சேவைகள் செய்து கொண்டிருக்கிறோம். ஸோ மேன்மேலும் நான் புதிய கிளைகளை எங்களோட மக்கள், பொதுமக்கள் வந்து எங்களோட இதை சேவையை பயன்படுத்திக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
உலகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய R news Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.